பொருளாதார பிரச்சனைகள் தீர்க்கப்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் மறப்போம் மன்னிப்போம் என்கின்ற அமைப்பில் தீர்க்கப்படும். சட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். மனைவிக்கு உடம்பு சரியில்லை, மனைவிக்கு வேலை இல்லை, கணவன் என்ன பண்ண இருந்தாலும் தெரியல, இவ்வளோ கடனை வாங்கி வச்சிருக்கிறார். இந்த மாதிரியான ஒருவரை ஒருவர் சந்தேகப்பட்டு கொண்டிருந்த நிலைமைகள் எல்லாம் மாறக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. கௌரவம் அந்தஸ்து ரொம்ப நல்லா இருக்கும். வியாபார பெருமக்களுக்கு ஜூன் மாதத்திற்கு பிறகு குரு பகவான் 10ஆம் இடத்துல வர்றார். 10ஆம் இடத்துல குரு பகவான் வரும்போது ஒரு தொழிலில் ஏதாவது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பார். அந்த மாற்றத்தின் மூலமாக முன்னேற்றத்தை கொடுப்பார். ஆக பெரும்பாலான கிரகங்கள் ராஜ கிரகங்கள் அத்தனையும் நன்றாக இருக்கின்ற காரணத்தினாலும் 11ஆம் இடத்துல கேது பகவான் இருந்து வெற்றி லாபம் அனைத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பினாலையும் பெரிய அளவில் முன்னேற்றம் இருக்கும். அண்ணன் அக்காள்களால் பிரச்சனைகளை சந்தித்தவங்களுக்கு இந்த வருஷம் கொஞ்சம் நல்ல வருஷம். அக்கா கையெழுத்து போட மாட்டேங்குது, அண்ணன் எனக்கு பிரித்து கொடுக்க மாட்டேன்றாரு, அவரே எல்லாத்தையும் பண்ணிடணும்னு நினைக்கிறாரு, அப்பா வந்து இப்படி ஒரு சிக்கலான உயில் பண்ணிட்டு போயிட்டாரு, தாத்தா வந்து இப்படி எழுதி கொடுத்துட்டு போயிட்டாரு, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில, எல்லாரும் சேர்ந்து என்னத்தான் ஏமாத்துறாங்கன்ற மாதிரியாக ஏமாற்றங்கள் குடும்பத்தில் வந்துவிடுமோ என்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்களை யாரும் ஏமாற்ற முடியாது, நீங்கள் ஏமாற மாட்டீர்கள் என்பதற்கான பரம்பொருள் உங்களுக்கு அருகே இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு 2026ஆம் ஆண்டு கண்டிப்பாக இருக்குதுங்க. கவலைப்படாதீங்க, துலாத்திற்கு நல்லா இருக்கும்.